ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் 12ஆம் நாள், வாரம் சனிக்கிழமை, திதி சப்தமி, நட்சத்திரம் உத்திரட்டாதி. திருவெம்பாவை 12வது பாடலை பார்ப்போம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல்மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் இந்த பாடலில் சிவபெருமானை அந்த பெண்கள் எல்லாம் எவ்வாறு வணங்குகின்றனர் என்று கூறுகின்றார். அது மட்டுமல்லாமல் சிவபெருமான் ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் என்கிறார். ஆர்த்த பிறவி நாம் இப்பொழுதெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அல்லவா பிறவிகள். இந்த பிறவி என்னும் துயரிலிருந்து நம்மை காத்து ரட்சிக்கவே சிவபெருமான் நமக்கு அருள் புரியவே வந்திருக்கிறார். அவர் ஆர்த்த பிறவி, இந்த எடுத்த பிறவியிலிருந்து நம்மை காத்தருள்வதற்காக வந்திருக்கிறார். இந்த பிறவி என்னும் துயரை நாம் கடக்க வேண்டும். அதற்கு நாம் சிவபெருமானை வணங்க வேண்டும். அந்த சிவபெருமான் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தை தீயாடும், கையில் தீயை ஏந்தி கொண்டு தில்லையில் அவர் கூத்தாடி கொண்டிருக்கும் அந்த சிவபெருமான் நற்றில்லையில் சிற்றம்பலத்தை தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும், இந்த வானுலகம் பாதாளம் நம்முடைய உலகம் எல்லா இந்த அண்டத்தையே காத்தருள்பவர் யார்? சிவபெருமான். காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி, அதாவது இந்த படைத்தல் தொழில் நம்மை படைக்கின்றார். ஏனென்றால் நம் கர்மத்தை நாம் கழிக்க வேண்டும், அதற்காக நம்மை படைக்கின்றார். இந்த பிறவியிலிருந்து நம்மளை காக்கும் தொழிலையும் செய்கின்றார். காத்தும் கறந்தும் இந்த கர்மாவையெல்லாம் நீக்கி நம் செய்யும் பாவங்களை எல்லாம் நம்மிடமிருந்து நீக்குபவராகவும் அவர் இருக்கிறார். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய. இந்த பெண்கள் எல்லாம் எவ்வாறு சிவபெருமானை வணங்குகின்றனர்? அவர்கள் குதூகலத்தோடு சிவபெருமானை வணங்கும் பொழுது அவர்கள் கையில் அணிந்திருக்கும் வளையலெல்லாம் சத்தமிடுகின்றன. அவர்கள் கூந்தலில் இருக்கும் பூவிலிருந்து அந்த வண்டுகள் வெளியே வந்து அவர்கள் தலையெல்லாம் ஆட்டி சிவபெருமானை வணங்கும் பொழுது அந்த வண்டுகள் வெளிவந்து ரீங்காரம் இடுகின்றன. இவ்வகையான இசைகளுடன் வளையல் இசை மற்றும் அந்த வண்டுகளின் ரீங்கார இசைகளோடு நாம் சிவபெருமானை அவரை பாடி வணங்குகின்றோம். ஆர்ப்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். நாம் அவரை எப்படி வணங்குகின்றோம்? இந்த பூக்களெல்லாம் பூத்திருக்கின்ற அந்த பொய்கையில் நீராடி நாம் சிவபெருமானை வணங்கி இந்த பிறவி என்னும் துயரிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்பதற்காக சிவனை வணங்குவோம் என்று எல்லா பெண்களையும் அழைத்து சிவபெருமானை மாணிக்க வாசகர் வணங்குகிறார். நாமும் சிவனை வணங்குவோம். மீண்டும் இந்த பாடலை பார்ப்போம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.